கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் வில்லியம், காங்கிலேருந்து வர்றேன். ஆர்மியிலேருந்து நான் 2007 ரிட்டையர்ட் ஆனேன். என்னுடைய குடிப்பழக்கம் மறுபடியும் தொடர்ந்து குடியை விட முடியல. குடிக்க அடிமையாகி என் வீட்டில் சமாதானம் இல்லை. வீட்டில் மனைவி எப்போவும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். என் மனைவிக்கும் எனக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது எனக்கு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் எங்கே போனாலும் நான் யாரு கூடயும் நான் குடிப்பேன், யாரு கூடயும் சண்டை போட மாட்டேன். இந்த குடிப்பழக்கத்தினால நிறைய காசு செலவாச்சு. பணம் தான் என்னுடைய பணம் வேஸ்ட்டாச்சு. நான் எனக்கு கிடைக்கிற பென்ஷனில் எல்லா வீட்டையெல்லாம் கவனிப்பேன். ஆனால் வீட்டை கவனிப்பேன். ஆனால் அதே போல் மனைவி இடத்துல அன்பு செலுத்தலை, பிள்ளைகளோடத்துல அன்பு செலுத்தலை. எனக்கு ஒரே போராட்டம். குடும்பத்தை நடத்தினாலும் பிரச்சனை தான். இது என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த வாழ்க்கையை மாச்சுக்கணும், அதாவது உயிரை கூட கொடுத்துடலாம் கூட அப்படிலாம் தோணுச்சு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, பிள்ளைகளுக்கூட சண்டை, இதெல்லாம் நான் சண்டை போட்டு ஒரு 15 வருஷம் குடிப்பழக்கம் நான் நிறுத்த முடியல. நான் குடிப்பழக்கத்துக்கு நிறுத்த முடியாத நான் பயங்கர கஷ்டமாக இருந்தது. சரி, எனக்கு யார் எனக்கு விடுதலை கொடுப்பாங்க, யார் என்ன பண்ணுவாங்க, யாரும் உதவி செய்கிறவங்க. மனைவி சர்ச்சுக்கு போகிறவங்க தான். ஆனால் மனைவிக்குள்ளேயும் இந்த போராட்டம், எனக்குள்ளே இருந்த போராட்டம், எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமான ஒரு சூழ்நிலையில தான் சமாதானம் இல்லாமல் தான் இருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் எங்கள் சகோதரி ஒருத்தர் சொன்னாங்க, திருப்பூர் மீட்டிங்கில் கூட்டிகிட்டு போனாங்க. திருப்பூர் மீட்டிங் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே நான் Paul Dhinakaran ஐயாவுடைய மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக நான் தொடப்பட்டேன். அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். அதிலிருந்து எனக்கு ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்தார். அந்த நாளிலிருந்தே எனக்கு குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலை கொடுத்தாரு. ஆஸ்துமா வியாதி இருந்தது, அந்த ஆஸ்துமாவிலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்தாரு. இப்போ நானும் என் பிள்ளைகளும் என் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் இந்த பெதஸ்தாவுக்கு நான் என் பிள்ளைகளோடு வந்திருக்கிறேன். பிள்ளையை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. மூத்த பையன் பேர் தினேஷ். தினேஷ் இப்போது படிச்சுட்டு இப்போ ஏஐ இருக்கான். பிள்ளையும் படித்து முடிச்சுட்டு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் வேலை செய்கிற. அப்படி என் மனைவி சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பேர பிள்ளை. எங்களை குடும்பமாக எங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஆசீர்வதித்து இன்னைக்கு இங்கே கொண்டு வந்து அதாவது ஆண்டவருடைய கிருபைன்னு தான். இந்த பெரிதான கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நான் கோடி கோடி நன்றிகளை சொல்கிறேன். ஐயா Paul Dhinakaran அண்ணனுக்காகவும் அண்ணனை எடுத்து பயன்படுத்துகிற கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கும் நான் சோதரங்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன்.